அன்பானவர்களே, இன்றைக்கு மே தினம் 1 உழைப்பாளர் தினம், சர்வதேச தொழிலாளர் தினம் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு இது வெகு விமர்சையாக உலக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டு வரக்கூடிய தினம் இன்றைக்கு. அமெரிக்கா நீங்களாக அமெரிக்காவில் மட்டும் செப்டம்பர் மாதத்தின் முதல் திங்கள் தான் இந்த நாள் கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த தொழிலாளர் தினமானது தொழிலாளர்கள் விலங்குகளைப் போல நேர வரையின்றி கடுமையாக உழைப்புக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த சூழலை மாற்றி 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்பதாக இந்த நேர வரையறை செய்யப்பட்டு தொழிலாளர்களையும் மனிதர்களாக போற்றியதோடு அல்லாமல் தொழிலாளருடைய உழைப்பினால் இந்த உலகம் கட்டமைப்புகளில் எந்த அளவுக்கு வியக்கத்தக்க அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கிறது, இதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர்கள் என்பதை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலேயுமாக இந்த தினம் பார்க்கப்படுது என்று சொன்னால் மிகையில்லை. இது ஒவ்வொரு நாடுகள்லேயும் ஒவ்வொரு ஆண்டுகளில் கொண்டாடப்பட்டு வந்து மாறி மாறி ஒரு வரையறுப்பதற்கு முன்னால் 889 தொடங்கி பல ஆண்டுகளாக மாறி இந்தியாவிலெல்லாம் 1923 சிங்காரவேலர் அவர்களால் சென்னையில் கொண்டாடப்பட்டது. சென்னையில் ஒரு இடம் இல்லை, 2 இடத்துல சென்னையில் இந்த தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. அப்படியாக இந்த தொழிலாளர் தினத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இதுக்கு அப்புறம் தான் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்திலையும் அவங்க சம்பள விகிதம் இது மாதிரிலாம் விஷயங்கள்ல அவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டு வந்தது. முதலாளி வர்க்கத்துக்கும் தொழிலாளி வர்க்கத்துக்குமான முரண்பாடுகள் தொடர்ந்தாலும் தொழிலாளர்களுக்கான உரிமைகளும் வாழ்வாதாரங்களும் ஓரளவுக்கு கவனத்தில் கொள்ளப்பட்ட தினம் என்று கூட இதை சொல்லலாம். இப்படிதான். ஆக இங்கே இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். நாம் இங்கே இன்று இப்பொழுது பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உலகம் பூரா தொழிலாளர்களுக்கான பிரச்சனையாக பார்க்கப்படுவது அவங்களுடைய வருவாய், உழைப்புக்கேற்ற ஊதியம், வேலை நேரம், தொழிலாளர்களுக்கு உண்டான கண்ணியம், மரியாதை, இதுகளை தான் பார்க்கணும். இப்போ ஒரு தொழிலாளி அவர் உழைத்து சம்பாரித்து பொருளாதாரம் மூலதனத்தை பெற்றுக்கொண்டால் அவரும் கூட ஒரு சிறு தொழில் கூடங்களை, சிறு தொழிற்சாலைகளை தொடங்கி அந்த தொழிலாளி வர்க்கத்திலிருந்து ப்ரொமோஷன் ஆயிடலாம். அல்லது தொழிலாளி வர்க்கத்திலிருந்து மாறி ஒரு சிறு முதலாளியினுடைய வர்க்கத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆக இந்த வர்க்க பேதம் என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. ஆனால் நேர்மாறாக இந்தியாவில் மட்டும் பாருங்கள், தொழிலாளர்களுக்கு 2 அடக்குமுறைகள். ஒன்று, அவங்களுடைய உழைப்பை சுரண்டுவது. முன்பெல்லாம் நிலச்சுவார்ந்தார்கள்ட்ட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர் சமூகம் அவங்க வேலை பார்த்துட்டு வந்து கூலி நெல்லுக்காக காத்து கிடக்கணும், அந்த பண்ணையார் வீட்டு வாசலில் காத்து கிடக்கணுங்கிற கொடுமைகள். அதை பற்றிலாம் சொன்னால் நிறையா விரிவடையும். அதில் இன்னொன்று என்னென்னா, இந்த தொழிலாளர்கள் எப்பொழுதும் மேல் நோக்கி வந்து விடாத அளவுக்கு இந்த தொழிலாளர்கள் தொழில் சார்ந்து ஒரு ஜாதிகளாக கட்டமைக்கப்பட்டு அடக்குமுறைக்கு ஆட்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் மட்டும்தான், வேறு எங்கேயுமே கிடையாது. நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு தொழிலாளர் சம்பாரித்து பெரிய ஒரு அளவுக்கு வசதி ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒரு மூலதன முதலாளியாகவும் மாறிவிடும் வாய்ப்பு அங்கே இருக்குது வர்க்கத்தில். ஆனால் இந்த இந்தியாவில் மட்டும் பாருங்கள், அந்த தொழிலாளி அவர் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவராக இருப்பார். தொழில் சார்ந்து செருப்பு தைக்கிறவர் ஒரு ஜாதி, வயல் உழுகிறவர் ஒரு சாதி, செய்திகளை பரப்புரை செய்பவர் ஒரு ஜாதி. இப்படி இந்தியாவில் மட்டும்தான் இந்த கொடுமை. அவர் தொழிலாளியாகவும் இருந்து கொண்டு அவர் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமாகவும் இருந்து கொண்டு இரண்டு சுமைகளை தூக்கி சுமக்கக்கூடிய கொடுமை இந்தியாவில் மட்டும்தான். இப்போ இந்தியாவில் மட்டும்தான் பாருங்க, இவர் என்னதான் சம்பாதித்தாலும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருந்தாலும் உத்தியோகத்துக்கே போய்விட்டாலும் கூட இவர் அந்த சமூக அடக்குமுறையிலிருந்து சமூக நீதியை பெற முடியாது, விடுதலை பெற முடியாது அப்படிங்கிற கொடூரம் இங்கே இருக்குது. இப்படி ஒரு தருணத்தில் தான் நாம் இங்கே மே தினத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஒரு செய்தியை சொல்வேன். இந்த இரண்டிலும் இருந்து விடுதலையை தந்தது இஸ்லாம். இதை சொல்லும்போது நான் ஒரு மதம் சார்ந்து பார்க்கிறேன் அல்லது ஒரு மத பரப்புரைக்காக சொல்கிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டாம். யதார்த்தங்கள் எங்கிருந்து வந்தாலும் எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றான் அல்லவா வள்ளுவர். அதுபோல் யார் சொன்னால் யதார்த்தங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். தொழிலாளர்களை இந்த மாதிரியான குறிப்பிட்ட ஜாதிய சமூகத்துக்குள் அடக்காமல் ஒரே ஆண் பெண்ணுக்கு பிறந்தவர்கள் உங்களில் பேதமில்லை, கருப்பர் என்றாலும் வெள்ளையர் என்றாலும் அரபி என்றாலும் அரபி அல்லாதவர் என்றாலும் உங்களில் மொழியாலோ இனத்தாலோ நிறத்தாலோ எந்த பேதமும் இல்லை, நீங்கள் சமமானவர்கள் என்பதை பறைசாற்றியது எப்படின்னா, இப்போ தொழிலாளர்களுக்கு 19ஆம் நூற்றாண்டில் தானே இப்போ விழிப்புணர்வு ஏற்பட்டு புரட்சிகள் ஏற்படுது. ஆனால் கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இஸ்லாம் இதை வலியுறுத்துது. அதே போல் ஒரு தொழிலாளி உழைத்து விட்டு வந்தால் அவனுடைய வேர்வை அடங்குவதற்கு முன்னதாகவே அவனது கூலியை வழங்கிவிட வேண்டும், அவனை உழைப்பை சுரண்டக்கூடாது என்பதையும், ஒரு தொழிலாளி அந்த அன்னைக்கெல்லாம் அடிமை சந்தை முறைகள் இருந்து அடிமைகள் இருந்தாங்க. அடிமையாக இருந்தாலும் அவனை சகோதரனாக பாவிப்பது, பெண்ணாக இருந்தால் நீங்களும் அவளும் விரும்பி கொண்டால் அவளை மனம் முடித்து உங்கள் மனைவி என்கின்ற அந்தஸ்தை வழங்குவது என்றெல்லாம் கூட தொழிலாளர் விடுதலைக்கும் சமூக விடுதலைக்கும் தொழிலாளர் சுரண்டலிலிருந்தான விடுதலைக்குமாக தீர்வுகளை தந்தது இஸ்லாம். ஆக அருமையானவர்களே, இந்த மே தினத்தில் நாம் உறுதியேற்கப்பட வேண்டியது, தொழிலாளர்கள் தங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை பெற வேண்டும், உழைக்கின்ற நேரம் வரையறுக்கப்பட வேண்டும், அதில் பாலின பாகுபாட்டில் வழங்கக்கூடிய சம்பள முறையை மாற்றி அனைவருக்கும் சமமான உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க வேண்டும். அவர்கள் எந்த ஜாதிய சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் தொழிலாளி வர்க்கமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் நோக்கி இந்த இயக்கங்கள் முன்னகர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மே தின கொண்டாட்டம் ஒரு அர்த்தம் உள்ளதாக மாறும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.